Hi friends, welcome to Seetha channel. இன்னைக்கு காலையில் தண்ணி தெளித்து கோலம் போடும்போதே ஸ்ட்ரீட்டே ரொம்ப பரபரப்பாக இருந்தது. என்னன்னு பார்த்தா எங்கள் ஸ்ட்ரீட்லேயே லாஸ்ட் எண்டில் ஒரு ஷூட்டிங் பங்களா ஒன்று இருக்குது. அங்கே ஃபுல்லாக நைட் ஷூட் ஓடி இருக்கு போல இருக்குது. ரொம்ப கூட்டம், ரொம்ப கச கசன்னு ஒரு மாதிரி திருவிழா கோலத்தில் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு பிங்க் கலர் சாரீ கட்டிட்டு ஒரு ஆன்ட்டி கோலம் போட்டுட்ருக்காங்களா. எனக்கும் அவங்களுக்கும் என்ன சிங்க்குன்னே தெரியல. நான் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஏந்துக்கிட்டேன்னா அவங்களும் அன்றைக்கி ஃபைவ் தேர்ட்டிக்கு ஏந்துப்பாங்க. நான் சிக்ஸ்க்குன்னா அவங்களும் சிக்ஸ்க்கு ஏந்துப்பாங்க. நான் சமயத்தில் ஃபோர் ஓ கிளாக் ஏந்துப்பேன், அப்பயும் அவங்க ஃபோர் ஓ கிளாக் ஏந்து தண்ணி தெளிப்பாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படி என்ன ஒரு வைப்புன்னு தெரியல. சேம் டைமில் ஏந்துப்போம். நான் லேட்டாக ஏந்தா அவங்களும் லேட்டாக ஏந்துக்கிறாங்க. இப்படி தான் போகும். இன்றைக்கி எனக்கு அவங்கள பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் காலையில் பால் காய்ச்சி டீ போட்டாச்சு. இவன் வந்து நேத்திக்கு தோசை ஆனியன் ஊத்தப்பம் எடுத்துகிட்டு போனான்னு சொன்னேன்ல, அதே தான் இன்றைக்கும் வேணும்னு கேட்டிருந்தான். எனக்கும் டக்குன்னு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. கடகடன்னு ஆனியன் கட் பண்ணிவிட்டு மிளகாப்பொடி மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சரி, அவன் கீழே இறங்கி வந்தோடனே சூடாக வார்த்து கொடுக்கலான்னு ஸ்கூலுக்கு மட்டும் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். இப்படி தான் அன்றைக்கி மார்னிங் காலையில் வேலை ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னா, ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும். ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும்னா, it should be like mirrors and shadows. Mirrors வந்து எப்போதுமே பொய் சொல்லாது. நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் அது திருப்பியும் நம்மளுக்கு காட்டும். ஸோ மிரர்ஸ் மாதிரி இருக்கணும். அண்டு ஷேடோ வந்து நம்மளை விட்டு எப்பவுமே போகாது. அது இருட்டில் நம்மளை விட்டு மறைஞ்சு இருக்கிற மாதிரி இருந்தால் கூட வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் திருப்பியும் வந்துடும். அதே மாதிரி எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் சண்டை ஏதாவது வந்ததுன்னா கூட திருப்பியும் நம்ம ரீஜாயின் ஆடுற அளவுக்கு தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். அதுதான் ஷேடோஸு. அந்த மாதிரி மிரர்ஸ் பொய் சொல்லவே கூடாது. எதா இருந்தாலும் உண்மையை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் வர விளைவுகளை அப்புறம் சந்திச்சுக்கலாம். அந்த மாதிரி சந்தேகமும் படக்கூடாது. சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சு லைஃப்பில் அப்படின்னா அந்த எந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வேணாலும் இருக்கட்டும், அக்கா தங்க, அண்ணா தங்கச்சி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஃப்ரெண்ட்ஸு, எந்த ரிலேஷன்ஷிப் வேணாலும் இருக்கட்டும், சந்தேகம் வந்துருச்சுன்னா அந்த ரிலேஷன்ஷிப் காலி, நிம்மதியாகவே இருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு ஓரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்து உங்களோட அந்த நிம்மதியை கெடுத்துரும். இதுதான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்ச தாட்டு, டாப்பிக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்புறம் பிளாக்குள்ளே போகலாம் வாங்க. நேத்திக்கு அவன் கேட்டு நேத்திக்கு அவனுக்கு பண்ணி கொடுத்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஆனியன் ஊத்தப்பம் மாதிரி, அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததான். இன்றைக்கும் அதுவே வேணும்னு கேட்டான். என்னோட பெரிய பையன் இப்படி தான் லெமன் ரைஸ் ஒரு நாளைக்கு, அவனுக்கு லெமன் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். லெமன் ரைஸ் பண்ணி கொடுத்தேன்னா ஒரு த்ரீ டேஸ் கண்டினியூஸாக பேக் டு பேக் அதுவே கேட்பான். அலுத்து போகிற மாதிரி, நம்மளுக்கே சமைச்சது அலுத்து போகிற மாதிரி இருக்கும். அவன் திருப்பி திருப்பி அதுவே கேட்பான். அந்த மாதிரி இவனும் ஆரம்பிக்கிறான். ஒன்று பிடிச்சிச்சு அப்படின்னா அதுவே இப்போ திருப்பி திருப்பி கேட்குறான் ஸ்கூலுக்கு. சரி, நம்மளுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஊத்தப்பம் மாதிரி பண்ணிவிட்டு ரொம்ப குண்டாகவும் போடாமல் ரொம்ப மெல்லிசாவும் போடாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணிவிட்டு மிளகா பொடி இட்லி பொடி மேலே தூவிட்டு எண்ணெய் ஊற்றி அப்படி தான் கொடுத்துருந்தேன். இதுக்கு சைட் டிஷ் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா அவன் கொஞ்சம் சைட் டிஷ் தொட்டுன்னு சாப்பிட்ற டைப் இல்லை. ஸோ இப்படி தான் இன்றைக்கி அவனோட பிரேக்ஃபாஸ்ட் போச்சு. ஆஸ் யூஷுவல் அவனுக்கு அவன் கீழே இறங்கி வரத்துக்குள்ளே நான் கடகடன்னு டிஃபன் அவனுக்கு ரெடி பண்ணி தண்ணிலாம் எடுத்து வச்சிட்டேன். ரெடி பண்ணி அமுச்சு விட்டுட்டு பாயெல்லாம் சொல்லிவிட்டு கதவை தாப்பை விட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாத்திரம் தேய்க்கிறது, வீடு பெருக்கிறது, துணி மடிக்கிறது, துணி உணர்த்துறதுன்னு சொல்லிட்டு ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி மார்னிங் வ்ளாக் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Take care. Bye.